வண்டி எடுத்ததை நான் ஒரு அறுபதாயிரத்துக்கு எடுத்தேன். வண்டி எடுத்தேன் இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பாரிச்சுன்னு வந்த வண்டியால். வண்டி வாடகைக்கு கூப்பிட்டாங்கன்னா வாடகைக்கு போகிறேன். மணிக்கு நானூறுரூவா. இப்போ வந்து வேறு ஆளும் கிடைக்காதனால முந்நூறுரூவா சேர்த்து ஐநூறுரூவா வாங்குறேன் ஒரு ஒன் ஹவருக்கு. வணக்கம், என் பேர் மதியழகன். ஊர் வந்து ம எம் ஏற்றப்பட்டி, மொரப்பூர் தாலுக்கா, அரூர் தாலுக்கா, தருமபுரி டிஸ்ட்ரிக்கு. இந்த வண்டி எடுத்து நான் அஞ்சு வருஷம் ஆகுது. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. காய்கறி பண்ணி தான் பண்ணுறேன். கொத்துறதுக்கு எல்லாத்துக்குமே போகிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உழவும் நல்லா ஆழமாகவும் இது பண்ணிக்கலாம். ரிவேர்ஸ் விடும்போதும் எந்த பிரச்சனையும் இல்லை. முன்னாடி போகிறதுக்கும் கொத்தின்னு போகிறதுக்கும் சௌகரியமாக இருக்குது. வளைச்சிக்கலாம். உங்களை ஓட்டுறதுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டும் இல்லை. ஒரு ஒரு ஐம்பது மணி நேரம் ஆனதுமே ஆயில் சர்வீஸ் பண்ணிடுறேன். நல்லா மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணிக்கிறேன். கம்பெனிக்காரர் வர வச்சு அவங்க வரும்போது சொன்னான்னா சின்ன சின்ன வேலைங்களாம் இருந்தால் செஞ்சுக்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லாத நான் விவசாயத்துக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி இந்த கம்பெனி, கருடா கம்பெனி. ரெண்டு வாட்டி இங்கே வந்து இது போட்டாங்க. க சர்வீஸ்க்கு அவங்களே கடைக்கார மூலியமாக வந்து போட்டாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு ஒரு வாட்டி அவங்களே ஃபுல் சர்வீஸை செக்கப் பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோதான். வேறு எந்த இதில் எந்த இதுவும் இல்லை. யார் வேணாலும் ஓட்டலாம். பொம்பளைங்களாக இருந்தால் ஆம்பளைங்களாக இருந்தால் எல்லாமே ஓட்டலாம். டீசலு நல்லா மைலேஜ் வருது. அவ்வளோதான் இந்த வண்டியில். வேறு எந்த இதுவும் இல்லை. ஒரு ஐம்பது மணி நேரம் அறுபது மணி நேரம் மண் இருந்தால் கல்லாக இருந்தால் கொஞ்சம் கார் சீக்கிரம் தேயுது. மண்ணாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு பத்து மணி நேரம் சேர்ந்து நல்லா வண்டி ரன்னிங்கில் நல்லா இருக்குது. நான் வந்து இது விவசாயத்துக்குன்னு எடுத்தது வந்து தோட்டம் காய்கறி பண்ணைக்கு தாங்க எடுத்தேன். எடுத்தேன்னா தக்காளி, வெண்டை, மிளகா வைக்கிறோம் பயிருக்கு. ஓட்டுறதுக்கு இதுக்குல்ல சின்ன அடாப்டர் போட்டுக்கினாலும் ஓட்டிக்கலாம். பெரிய அடாப்டர் வேணாலும் போட்டு ஓட்டிக்கலாம். வாடகைக்கு கூப்பிட்டாலும் போகிறேன். ஏன்னா ரொம்ப தீர்த்த தீவன க தீவன பயிருக்கும் கொத்துறதுக்கு முடியெல்லாம் இப்போ தீவனக்கட்டை அதையும் ஓட்டி கொடுத்துட்றோம். காலும் இதில் ஓட்டிக்கலாம். சவமாகவும் பண்ணிக்கலாம். இதில் ரிவேர்ஸில் வந்தோம்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா டீசல் மைலேஜ் நல்லா கன்ஸ்ட்ரக்ஷனு. வண்டி வந்து கரெக்டாக நம்ம மெயின்டெனன்ஸ் கரெக்டாக வச்சுக்கணும்னா இன்னும் பெட்டராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி. நான் ஒரு இப்போ ஒரு ஆறு ஆறு வருஷத்துக்கு ஆயிடுச்சு இந்த வண்டி எடுத்து. வண்டி எடுத்ததை நான் ஒரு அறுபதாயிரத்துக்கு எடுத்தேன். வண்டி எடுத்தேன் இப்போ ஒரு ரெண்டு லட்ச ரூபா சம்பாரிச்சுன்னு வந்த வண்டியால். என்னுடைய இதுவும் ஓட்டிப்பேன், வாடகைக்கும் போவேன். ஆனால் வண்டி ஓட்டுறேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நம்ம பொறுப்பாக வச்சுக்கணும்.
சர்வீஸ் எல்லாம் அங்கேயே இருக்கேன். எம்டின்னு நான் ஒருத்தர் இருக்கிறாங்க. கடைக்காரர்கிட்ட சொன்னால் அவங்க வராங்க, கம்பெனிலேருந்து வராங்க. யார் வேணாலும் அவங்க வருவாங்க. சொல்லும்போது வந்தோம்னா கொடுத்தோம்னா எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒன்றும் பாருங்கள், என் மூலியமாக ஒரு நாலு வண்டி எடுத்து கொடுத்தா அவங்களால வயசானவங்க வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குதுன்னு கம்பெனிலே சொல்லி பேட்ரி சாவி போட்டால் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி அது மாதிரியே ஒரு ரெண்டு மூணு வண்டி எங்கள் வயசானவங்களால் இழுக்க முடியல, இழுத்து அவங்களால ஸ்டார்ட் பண்ண முடியல. அதுக்கு அந்த மாதிரி இது வண்டி வாடகைக்கு கூப்பிட்டாங்கன்னா வாடகைக்கு போகிறேன். மணிக்கு நானூறுரூவா. இப்போ வந்து வேறு ஆளும் கிடைக்காதனால முந்நூறுரூவா சேர்த்து ஐநூறுரூவா வாங்குறேன் ஒன் ஹவருக்கு. நல்லா ஓட்டுறது சௌரியமாக தான் இருக்குது. கூப்பிட்றாங்க, எந்த விவசாயி கூப்பிட்றாங்களோ ஆள் பற்றாக்குறைக்கு இல்லாதவங்களெல்லாம் பில்லு ஏறிச்சுன்னா போய் ஓட்டுறதுக்கு பில்லு அதிகமாக இருக்கிறவங்களாம் கூப்பிடுவாங்க, போவேன் ஓட்டுவேன். ஓட்டினாலும் ஒருத்தர் நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஏழு மணி நேரம் ஓட்டுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு ரொம்ப பெனிஃபிட் ஆகுது இந்த வண்டி. வண்டி போட்ட முதல்ல நான் எடுத்துட்டேன் வாடகை ஓட்டியே. வண்டி எந்த ஒரு இதுவும் இல்லை, ஓட்டுறதுக்கு ரொம்ப சுலபமாக தான் இருக்குது. மினிமம் ஒரு நாளைக்கு ஒரு ஒம்பது மணி நேரம், எட்டு மணி நேரம் ஓட்டுவேன். களைக்கொல்லியெல்லாம் யாரும் அடிக்காதீங்க. களைக்கொல்லி அடிக்காத இந்த வண்டியில் மெயின்டைன் பண்ணால் நல்ல எந்த ஒரு இதில் மண்ணுக்கு கேடு களைக்கொல்லி அடித்தா. நான் இந்த வண்டியில் தாங்க எல்லாமே ஓட்டுறேன், செய்கிறேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.